நம்ம அண்ணன்ட்ட சொல்லி ஜெபம் பண்ணோம். அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு தரல அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண சொன்னோம். அவங்க நல்லா எனக்காண்டி ஜெபம் பண்ணாங்க. அந்த நகையை அதுக்கு பிறகு ரெண்டாவது ஒரு பணம் கொடுத்து பலபடி எனக்கு வந்துட்டு. என் என் கணவர் வேலை பார்க்குற இடத்துல அது ரொம்ப தூரம், அது யாரும் லிஃப்ட்டு கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்களாம். அப்போ அந்தால ஒரு வண்டி வாங்குவோம் அப்படி இப்படி வண்டி வாங்குவோன்னு சொன்னார். அந்த நகையை நான் அடகு வச்சு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தேன். இப்போ நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு வராங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சாத்தியம்.
எல்லாம் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். வாங்க, டைம் இல்லை. மத்தியானம் சாப்பிடலையா யாரும்? இந்த ஐயா வராங்க. சோத்திரம். சோ ஐயா ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருந்தாங்க. ஆண்டவர் கிருபையினால் ஆண்டவரில் பலப்படுத்தி இருக்கிறாங்க.
ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் எங்களை காத்து வழி நடத்தி எங்களுக்கு போதுமானவராய் இருந்திருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதம் உடல் பலவீனமாகி எனக்கு ஒரு நெஞ்சில் வந்து அடப்பு இருக்குது, இதயத்தில் அடப்பு இருக்குன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சொன்னாங்க. நான் தற்செயலாக தான் ஆஸ்பத்திரிக்கு போனேன், ஜிஹெச்சுக்கு போனேன். அந்த கையை காட்டுறதுக்காக போனேன். நெஞ்சு வலி ரெண்டு மூணு நாளாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் சாதாரணமாக எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அங்கே இசிஜி எடுத்து பார்க்கும்போது டாக்டர் மூணு அடப்பு இருக்குது, அடப்பு இருக்குது, எமர்ஜென்சிக்கு போங்கன்ட்டார். சார் நான் பைக்கில் தான் வந்திருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. இல்லை நீங்கள் போங்கன்னு சொல்லி பார்த்தா போன ஒரு பத்து நிமிஷத்துலேயே நெஞ்சு வலி வந்துட்டு. பிறகு அங்கே ஜிஹெச்சில் எல்லாம் பார்த்துட்டு பிறகு பாளையங்கோட்டையில் போய் ஆப்ரேஷன் பண்ணேன். கர்த்தர் தைரியத்தை கொடுத்தார். ஆப்ரேஷன் பண்ணது ரெண்டாவது, அது சுத்தமாக பயங்கிறதே கிடையாது. அது விசுவாசத்தையும் கொடுத்தார், தைரியமும் கொடுத்தார். எனக்கு அந்த நெஞ்சு வலி இருக்கிற ஞாபகமே கிடையாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து தைரியத்தை கொடுத்தார். அந்த ஒரு வாரம் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு வாரம் அங்கே இருந்தோம் ஆஸ்பத்திரியில். ஆண்டவர் மீண்டுமாய் நல்ல தைரியத்தை கொடுத்து இப்போ ரெண்டு மாதம் தான் ஆகுது, ரெண்டு மாதம் கூட ஆகலை. நான் பாட்டு நடந்து கர்த்தர் வந்து பெரிய காரியங்களை செய்கிறார். தேவனுக்கு நன்றி. கர்த்தர் நல்லவர். இன்னும் என் குடும்பம் முழுவதையும் கர்த்தர் பாதுகாத்து வருகிறார். எனக்கு ஜெபியுங்கள் இயேசுவின் நாமத்தில்.
ஆமென். இல்லை கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இதில் உட்காருங்க ஐயா. ஐயா இதில் உட்காருங்க. அல்லேலூயா. வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. அந்த மைக்கே எடுத்துக்கோங்க. வாங்க, சென்டரில் நில்லுங்க.
புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். வெட்கத்துக்கு பதிலாக ரெட்டிப்பு நன்மை தாரும் தேவா. வெட்கத்துக்கு பதிலாக ரெட்டிப்பு நன்மை தாரும் தேவா. கண்ணீருக்கு பதிலாக, எந்தன் கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாய். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாய். குறைவுகள் நிறைவாகட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும். எல்லா வறட்சி செழிப்பாகட்டும், எல்லா வறட்சியும் செழிப்பாகட்டும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
சரி, எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரே. அடுத்து வாங்க.
அவங்க பாட்டு படித்து முடிஞ்சு அடுத்தாள் வந்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு.
இந்த ரெண்டு காலம் ரெண்டு வருஷமாக இந்த இடத்துக்கு வரேன். ஆனாலும் ஒவ்வொரு நேரத்தில் பலவீனம் வரும். பலவீனம் வந்தாலும் கொஞ்சம் சரியாக வந்துடும், பிறகு வந்துடுவேன். ஆனாலும் வீடு இல்லாமல் நான் என் மகா கிட்ட இருந்தேன், ரொம்ப சங்கடப்பட்டேன்.
ஆமாம், கொஞ்சம் சென்டரில்
ஆனாலும் வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டு, ஆனாலும் தனியாக போனால் எப்படி இருக்க போகிறோம்னு ரொம்ப வேதனைப்பட்டேன்.
அதை பாருங்க.
ஆனாலும் ஆண்டவர் எனக்கும் நல்ல வீடு தந்தார். என் மகன் பக்கத்துலேயே இருந்தான், அது பக்கத்துலேயே நான் வீடு பார்த்தேன். பிறகு அது மழை பெஞ்சு ரெண்டு மூணு நாளாக என்னால் இருக்கவே முடியல. பல்லட்டி பக்கத்துலேயே ஒரு வீடு பக்கத்தில் கிடச்சிச்சு. ஆண்டவர் கிருபையாக அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு என் மகன் தான் பத்தாயிரரூவா கொடுத்தான். கொடுத்து அந்த வீட்டுக்கு போமான்னு சொன்னான். நைட்டோட நைட்டாக மூணு நாள் மழையில் ரொம்ப ஒளிவி இதாகிட்டு கிடச்சிது. ஆண்டவர் கிருபை அங்கேயே பக்கத்துலேயே கிடச்சிது. ஆண்டவருக்கு தான் சோத்திரம். எனக்கு நான் வந்து ஒவ்வொரு நேரத்தில் ஆண்டவரோடு தான் இருப்பேன். ஆண்டவரே ஏசப்பா, நான் ஒத்தையில இருக்கேன், தனியாக இருக்கேன், ஆனாலும் நீர் எங்களோட இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜெபம் பண்ணிட்டு படுப்பேன். இப்போ தனியாக தான் இருக்கேன். ஆனாலும் தம் மகன் பக்கத்தில் தான் இருக்கான். அவன் என்னென்ன கேட்டுக்கிடுவான். ஆனாலும் தனிமையாக இருந்தாலும் எனக்கு ஆண்டவர் என்னோட இருக்காருன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு நைட்டு ஜெபம் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஜெபம் பண்ணிட்டு படுப்பேன். அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா துதி கனம் மகிமையெல்லாம் உமக்காக செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து வேண்டி.
ஆமேன். எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அடுத்து வாங்க நேவிசனை, மேலே இருக்கிறவங்களும் கீழே வாங்க சொல்கிறதுக்கு.
பாட்டெலாம் படிக்க மாட்டேன். நல்லா இருக்கேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. தேவனுடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அலெக்சியா அந்த கூடுகைக்கு அடியனுக்கும் கலந்து கொள்ள தேவனாய கர்த்தர் கிருபை செய்தார். இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டின் துவக்கத்தில் பலகீனங்கள் சரீரத்தில் ஏற்பட்டது. தேவனாய கர்த்தர் பலகீனம் எல்லாவற்றையும் மாற்றி பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்தார். எனக்கு என் மனைவி, எனக்கு மூன்று பிள்ளைகள், மூணு பேத்திமார், ஒரு பேரன், எல்லாரையும் சுகபத்திரமாய் பாதுகாத்தார். மருமக்கமார் ரெண்டு பேர் வெளிநாட்டில் வேலை பார்க்காங்க, இந்த விடுமுறைக்கு வந்திருக்காங்க. அவங்களையும் பத்திரமாய் பாதுகாத்து என்னுடைய வீட்டில் வந்து தங்கியிருந்து இப்பொழுது ஒரு நேற்று வந்திருந்தாங்க, போயிட்டாங்க. இன்னொரு மருமகன் இருக்கார் வெளிநாட்டு கத்தாரில் வேலை பார்த்தவர். சுகபல ஆரோக்கியத்தோடு என் மனைவி, என் பிள்ளைகள், பிள்ளைகள் பேரன் பேத்தி எல்லாரையும் பத்திரமாய் ஜீவனோடு காத்து கொண்டார். எனக்கும் ஜீவன் சுகம்பல ஆரோக்கியம் தந்தார். என் மனைவிக்கு பலவீனங்கள் பலவீனங்கள் காணப்பட்டது. ஆனால் தேவனாய் கர்த்தர் எல்லா பலவீனத்தையும் மாற்றி பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். அதுக்காக தெய்வத்துக்கு அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன். இந்த வேலையில் உங்களுக்கு தா எனக்கு அந்த நாற்பது நாள் உபவாசம் என்னுடைய வா வாழ்நாளில் நான் சபைக்கு போய் ஒரு முப்பது வருஷத்துக்கு கிட்ட ஆகுது. இந்த நாற்பது நாள் ஜெபத்து கூடுகை அப்படிதான காரியங்கள் என்னுடைய ச நான் கடன் செல்கிற சபையில் இல்லை. சகோதரர் மூலியமாக இந்த நாற்பது நாளும் அதில் ஒரு நாள் மட்டும் எனக்கு பலகீனம் ஏற்பட்டது. அந்த ஒரு நாள் கூட நான் செல்லை ஆன் பண்ணி தலையில் வச்சு அப்படி படுத்து தூங்கிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன், முடியல. அந்த நாற்பது நாளும் பிள்ளைகளோடு சேர்ந்து சகோ சகோதரிகள் தான் நிறையா இருந்தாங்க. அவங்களோடு நானும் ஒரு ஆளாக இருந்து அவங்களோடு சேர்ந்து ஜெபிப்பதற்கு தேவனாய் கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அதற்காக தெய்வத்துக்கு அதிகமாக நன்றி செலுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு இந்த ஆண்டிலே இந்த நாலு மாவடி ஜெப கொடுக்கை பெரிய காரியம். அது எனக்கு ஆச்சரியமான காரியங்கள். நான் கடந்த சொல்லி எங்கள் எங்கள் சபையில் உள்ள பாசம் என்ன சொல்ல, நாலு மாடிக்கலாம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட ஆராதனையில் சொன்னார், நாலு மாடிக்கெலாம் ஒருத்தரும் போகக்கூடாது, வைக்கக்கூடாது, என்கிட்ட கேட்டுட்டு தான் போகணும் அப்படின்னார் இந்த வா ஆராதனையில் கூட. ஆனால் தேவநாய கர்த்தர் பிள்ளைகளோடு சேர்ந்து நான் ஜாமக்கார ஜெபம் துதி ஆராதனைக்கு எந்த தடை, நான் அவங்க கூட சேர்ந்ததுலேருந்து எந்த தடை இல்லாதபடி இந்த இந்த ஆண்டு முழுவதுமே போயிட்டு வர தேவநாய கர்த்தர் கிருபை செய்தார். வந்த எல்லா பிள்ளைகளையும் சுகபத்திரமாய் பாதுகாத்திருக்கார். அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த கிராம ஊழியங்கள், நான் எனக்கு நான் ஸ்கூலில் வேலை பார்த்து ரிட்டையர்டாக நான் எண்பத்தாறில் ரட்சிக்கப்பட்டேன். அதிலிருந்து எனக்கு இந்த ஆண்டு ஒரு கைப்பிரதி ஊழியம் அதுதான். நான் அந்த பையங்க வருவாங்க, வைப்பாங்க, சோம்பலாம் வருவாங்க, அவங்களுக்கு ஜெபம் பண்ணி இந்த கைப்பிரதியை கொடுத்து இயேசு நல்லவர். அதேபோல் ஆஸ்பத்திரியில் நான் தனியாகவே போவேன், ஆஸ்பத்திரியில் போய் ட்ராக்ஸ் கொடுக்குறது. அப்படிப்பட்டதான காரியத்தை இந்நாள் மட்டும் தேவநாயக கருத்து செய்ய கிருபை செய்திருக்கிறார். இப்போ நான் அலெக்சியா கூட சேர்ந்து இருக்கிறதுலேருந்து சகோதரிகள் எல்லாருமே சேர்ந்து அந்த ஊழியத்தை கடந்து செல்ல தேவநாயக கர்த்தர் கிருபை செய்தார். வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும், என் பிள்ளைகள் எல்லாம் சகோதரிகளே, என்னுடைய எனக்கு எல்லாம் பிள்ளைகள் தான். எல்லா பிள்ளைகளோடு சேர்ந்து அந்த கிராமங்களுக்கு கடந்து சென்று அந்த ஊழியத்தை செய்ய எனக்கு அலெக்சியா மூலியமாக அவங்க மூலியமாக அந்த ஊழியத்தை செய்ய அடியனுக்கு கிருபை செய்தார். வந்த எல்லா பிள்ளைகளையும் சுபத்திரமாய் பாதுகாத்து வருகிறார். குறிப்பாக எனக்கு நைட் நேரங்களில் அந்த வாகனத்தை ஓட்டி வர்றதுக்கு ரொம்ப சங்கடப்படுவேன். கண்ணு கொஞ்சம் இதாக இருக்குது, இதான அந்த எதிர்த்தாப்புல வரக்கூடிய லைட்டினுடைய இது பவர் இதாக இருக்குனால எனக்கு கொஞ்சம் பயந்துகிட்டே வருவேன். எனக்கு கட கடந்த நாள் வைப்பாத்துக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப லேட் ஆகிட்டு பயத்தோடு, ஆனால் ஜெபம் பண்ணிக்கிட்டே வந்தேன். கர்த்தர் நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு சேர்த்தார். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் தேவநாய கர்த்தர் எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, எங்களோடு ஊழியத்துக்கு வந்த எல்லா பிள்ளைகளையும், இங்கே ஊழியத்துக்கு வருகிற எல்லாருக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தை கொடுத்து இந்த நாட்களில் எல்லாரையும் உங்களை கூட்டி சேர்த்து நான் தேவநாய கர்த்தருக்கு நன்றி சொல்ல கிருபை செய்தா அக்கா நன்றி. அது மட்டும் இல்லை, அலெக்ஸா செய்கிற அந்த ஊழியங்கள், அந்த அடை அந்த மண்டபத்தில் நடக்கிற ஊழியங்கள் எல்லாவற்றிலும் அடியன் கலந்து கொள்ள கிருபை செய்தார். அதற்காகவும் தெய்வத்துக்கு அதிகமாக நன்றி செலுத்துகிறேன். வாழ்நாள் முழுவதும் அவருக்கு உண்மை உத்தமமாய் கர்த்தருக்கு பயந்து இந்த ஊழியத்தை செய்ய அடியேன் தேவனாய் கர்த்தன் பலன் தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். தே பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகளும் எனக்காக, என் மனைவி என் பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. குறிப்பாக என் மனைவிக்கு கொஞ்சம் கைகள் கொஞ்சம் இந்த கை உயர்த்த முடியாமல் ரொம்ப நாளாக இருக்கா. ஆஸ்பத்திரியில் போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், நான் ஒன்றும் இல்லையா அப்படின்ட்டாப்புல. அதை நீங்கள் பிள்ளைங்களாம் ஜெபம் பண்ணிக்காங்க, அவளுக்கு நல்ல பலன் கொடுத்து புதிய ஆண்டில் ஒரு அற்புதத்தை செய்யட்டும் தேவநாய கர்த்தர். நான் மீண்டுமா என் மனைவியும் கூப்பிட்டு வந்து இங்கே அவள் சாட்சி சொல்ல, நீங்கள் உங்கள் ஜெபத்தினால அவளுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுங்க. அலைசியாவுக்கும் தாழ்மையோடு வேண்டும் நன்றி செலுத்து இந்த சாட்சியை சொல்லி தேவநாய கர்த்தர் எனக்கு இரக்கம் செய்தார், எனக்கு கிருபை செய்தார். கோடா கோடி தெய்வத்துக்கு நன்றி செலுத்தி சாட்சியை முடிக்கிறேன்.
ஆமாம். இல்லை கரங்களை தட்டி ஆண்டவரே மகிமைப்படுத்துவோம். இந்த நாற்பது நாள் ஜெபத்தில் அண்ணன் ரெண்டு மூணு பாட்டு படிச்சிருவாங்க. அல்லேலூயா.
அப்படியே படிச்சிருவாங்க. நல்லா உற்சாகமாக நாற்பது நாளும் நல்லா இருந்தது. ஆமாம், பத்து பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு பத்து வரை அதை நடத்துவோம். நல்லா புதிய புதிய காரியத்தை எனக்கே கற்றுக் கொடுத்தார் ஆண்டவர். ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் பாடி ஆராதிப்போம். அதுக்கப்புறம் ஆண்டுடைய வார்த்தை ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கொடுப்போம். புதிய புதிய வார்த்தைகளையே ஆண்டவர் தந்துக்கிட்டு இருந்தார். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வசனத்துலேருந்து நல்லா நல்லா இருந்தது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆமாம், வாங்க. தமிழில் வாங்க, இங்கிலீஷில் கம். என்னாச்சு? மதியோ பதியோ நீங்கள் முதல்ல வாங்க, டக்குன்னு வாங்க. அந்த ரெண்டு பெங்காலியிலேருந்து ரெண்டு பேர் வராங்க.
ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, நாளும் இயேசுவே, நன்றி இயேசுவே, நாளும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா. வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா. உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். நன்றி இயேசுவே, நாளும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். எதிர்காலமும் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீங்கியதே. எதிர்காலமும் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீங்கியதே. நீரே பட்சத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே. நீரென் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆண்டு தொடங்கின நாட்கள் முதல் கர்த்தர் இந்த நாள் வரையில் எங்களை என்னுடைய குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்து வந்த நல்ல கிருபைக்காக கர்த்தருக்கு இந்த வேளையில நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, நாங்கள் அனை நிறைய நாள் நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம், என்னுடைய கணவருக்கு ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு வேலை வரணும்னு. கர்த்தர் இந்த ஆண்டு அதை எங்களுக்கு வாய்க்க செய்தபடினால் கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் எங் கர்த்தர் எங்களை சாட்சியாக நிறுத்தினதுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வருடம் தொடக்கம் முதல் முடிவு வரை கர்த்தர் எங்களை கண்ணின் மணி போல எங்கள் குடும்பமாக கர்த்தர் எங்களை பாதுகாத்தார். எல்லா தீங்குக்கும் தீமைக்கும் விலக்கி கர்த்தர் எங்களை பாதுகாத்தபடியால் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாங்க வாங்க. மோசே, ஆரோன், ஊரு. இந்தா சென்டரில் நில்லுங்க. இந்தா
யாருண்டு உமக்கு நிகராய், உம்மை போல் யாரும் இல்லை. யாருண்டு உமக்கு நிகராய், உம்மை போல் யாரும் இல்லை. நீர் ஒருவரே உன்னத, நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். நீர் ஒருவரே உன்னத, நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். யாருண்டு உமக்கு நிகராய், உம்மை போல் யாரும் இல்லை. யாருண்டு உமக்கு நிகராய், உம்மை போல் யாரும் இல்லை. போற்றப்படத்தக்கவர் நீரே, புகழப்படத்தக்கவர் நீரே, போற்றப்படத்தக்கவர் நீரே, புகழப்படத்தக்கவர் நீரே. பரிசுத்த நாமமுள்ளவரே, பரலோக தேவனே, பரிசுத்த நாமமுள்ளவரே, பரலோக தேவனே. யாருண்டு உமக்கு நிகராய், உம்மை போல் யாரும் இல்லை. யாருண்டு உமக்கு நிகராய், உம்மை போல் யாரும் இல்லை. மகிமையால் நிறைந்தவர் நீரே, வல்லமையில் சிறந்தவர் நீரே. மகிமையால் நிறைந்தவர் நீரே, வல்லமையில் சிறந்தவர் நீரே. மாறாத என் இயேசுவே, மன்னாதி மன்னரே. மாறாத என் இயேசுவே, மன்னாதி மன்னரே. யாருண்டு உமக்கு நிகராய்? உம்மை போல் யாரும் இல்லை. யாருண்டு உமக்கு நிகராய்? உம்மை போல் யாரும் இல்லை. சேனைகளின் கர்த்தரும் நீரே, செயல்களில் வல்லவர் நீரே. சேனைகளின் கர்த்தரும் நீரே, செயல்களில் வல்லவர் நீரே. சாத்தானை தோற்கடித்தவரே, சாவை வென்ற தெய்வமே. சாத்தானை தோற்கடித்தவரே, சாவை வென்ற தெய்வமே. யாருண்டு உமக்கு நிகராய்? உம்மை போல் யாரும் இல்லை. யாருண்டு உமக்கு நிகராய்? உம்மை போல் யாரும் இல்லை. நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு முழுவதும் அடியாள் கணவர், பிள்ளை, சகோதரிமார்கள், குடும்பங்கள், ஊழியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து தந்தார், பாதுகாத்தார். போக்குவரத்தை எல்லாம் பாதுகாத்தார், உழைக்க பலன் கொடுத்தார். எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் எங்களை பாதுகாத்தார். இந்த வருடத்தில் ஆண்டவர் வாக்கு தந்தா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது சொன்ன வார்த்தையின்படி நான் எதெல்லாம் நம்பி இருந்தேனோ அதெல்லாம் இந்த நம்ம மலைகள் விலகி போ அந்த இந்த வார்த்தைக்கு துதி ஆராதனையில் அழகா சொன்னாங்க. இந்த வார்த்தையை ஆண்டவர் எனக்கு பலப்படுத்தி தந்தார். நான் இதுதான் நம்பியிருந்தேன், இதுதான் எனக்கு நிறம், இதுதான் அப்படின்னு நம்பியிருந்தேன். ஆனால் ஆண்டவர் அதில் பலப்படவே முடியல என்னால். ஏன்னா வீடு மாற சொன்னதில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அக்கா வீட்டு பக்கத்திலே இருந்து பழகிட்டோம், அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மடி மற்றபடி அந்த தெருவிலலாம் இருக்கணும்னு ஆசை இல்லை. அக்கா விட்டு குடும்பத்தை விட்டு தூரமாக வந்த மாதிரி கொஞ்சம் தான் தூரம், ஆனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நினச்ச நேரம் போக முடியாது, அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அப்போ ஆண்டவரே, இது எனக்கு வனாந்தரம் போல தெரியுதே இந்த வீட்டில் வந்து இருக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்னை தேற்றினது. அது இந்த வருட கடைசியில் அடிக்கடி ஆண்டவர் உறுதிப்படுத்தி என்னை தைரியப்படுத்தினார். அது அதுக்காக கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. கணவருடைய போக்குவரத்து எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். பிள்ளைகளை பாதுகாத்தார், போஷித்தார், உடுத்துவித்தார், தப்புவித்தார். அநேக ஆமே ஊழியங்களுக்கெல்லாம் கடந்து செல்ல உதவி செய்தார். ஒன்றுக்கும் இல்லாத எங்களை கொண்டு ஆண்டவர் பயன்படுத்தினார். இயேசு ஊழியத்துக்கு கடந்து செல்லும்போது இயேசு நேசிக்கிறார் என்று சொல்லும் பொழுதே எங்களுடைய இருதயத்தில் நாங்கள் சமாதானத்தை பார்க்குறோம். அதுபோல் இந்த இந்த போன வருடம் இந்த இடத்துல தான் சாட்சியாக சொன்ன நிறுத்தினார். இந்த வருடத்தில் கடைசியில் ஆண்டவர் இதே இடத்துல சாட்சியாக நிறுத்தியிருக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருடம் முழுவதும் அடியாளை, அடியாள் குடும்பத்தை, மகனை, மக மருமகளை, குட்டி பிள்ளையை கண்மணி போல பாதுகாத்து இந்த வருடம் முழுவதும் ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தினார். சப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வருடத்திலே கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வருடத்தில் ஆரம்பத்தில் ஜனவரியில் ஒரு பத்து நாள் நான் காய்ச்சலில் நைட்டு நைட்டு காய்ச்சலோடு இருந்தேன். அப்போ பிளட் டெஸ்ட்டு பண்ணதில் பிளட்டு கம்மியாக இருக்குது, நீங்கள் வேறு எங்கேயும் எந்த எங்கே போனாலும் மாஸ்க்கு போட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. கர்த்தருடைய கிருபையினால் நான் எந்த மாஸ்க்கும் போடல, எங்கேயும் இது பண்ணலை. ஆனால் எல்லா ஊழியங்களுக்கும் தேவன் கடந்து செல்ல கிருபை செய்தார். இந்த வரு இந்த மாதத்தில் கடந்த வாரத்தில் வாமிட்டிங்னாலும் லூஸ் மோஷன்னாலும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு போயிருந்தோம். போயிருந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் இருந்தேன். அங்கே போய் இருந்து அந்த ஊ நரம்பு ஊசி போட்டதுனால பயங்கரமான சூழ்நிலையில் இருந்தேன். ஆனாலும் கர்த்தர் இந்த வா இந்த வாரத்தில் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தி வந்த தேவனுக்கு கோடான.